வால்பாறை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் திரு அமுல் கந்தசாமி தேவேந்திரர் அவர்கள் உடல்நலக்குறைவால் காலமானார். கடந்த சில தினங்களாக உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டு திரு அமுல் கந்தசாமி தேவேந்திரர் அவர்கள் கோவையில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று மாலை 3:20 மணி அளவில் சிகிச்சை பலனின்றி காலமானார். திரு அமுல் கந்தசாமி தேவேந்திரர் மறைவிற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் அதிமுக எம்எல்ஏ அமுல் கந்தசாமி மறைவிற்கு தமிழகத்தின் முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து முதல்வர் அறிவித்துள்ள இரங்கல் செய்தியில், வால்பாறை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் திரு அமுல் கந்தசாமி அவர்கள் மறைந்த செய்தி அறிந்து மிகவும் வருத்தமடைந்தேன் எனவும், அன்னாரை இழந்து வாழும் அவரது குடும்பத்தினருக்கும் வால்பாறை தொகுதி மக்களுக்கும் அதிமுக கட்சியினருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் எனவும் திரு முதல்வர் அவர்கள் தெரிவித்துள்ளார். அன்னாரது ஆத்மா சாந்தியடைய வீரத்தமிழன் மீடியா சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.